ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். ராமாயண காவியத்தில் கதையின் போக்கிற்கு திருப்பமாய் காவியத்தில் பெரிய திருப்புமுனையாய் வெளிப்படும் ஒரு உணர்வு பூர்வமான உரையாடல் என்றால் அது ராமரின் பட்டாபிஷேகத்தை தடுத்து அவரை காடாளச் செய்ய சதிவலை பின்னும் கூனி எனும் மந்தரைக்கும், பெற்றெடுக்கவில்லை எனினும் ராமனே என் மகன் என வாதிடும் கைகேயிக்கும் நடந்த மந்தரையின் சூழ்ச்சி படலமே ஆகும். அதில் மந்தரையின் பழிவாங்கும் உணர்வையும் நாக்கை துண்டித்து விடுவேன் என கூறியும் விடாமல் தன் கொள்கையில் உறுதியாயிருந்த அவளின் தீர்க்கத்தையும் காணலாம். அதே சமயம் ராமர் மீது பாசத்தால் கட்டுண்டிருக்கும் கைகேயின் உள்ளத்தையும் வளர்ப்பு மகன் ராமனா இல்லை வயிற்று மகன் பரதனா என துடிக்கும் அவளின் ஊசலாடும் பரிதவிப்பையும் காணலாம். அப்படி உளவியல் ரீதியாய் மூளை சலவை செய்து கைகேயின் மனதை துர்சிந்தனைகளால் விலை போக வைத்த மந்தரையின் வஞ்சக மொழிகளை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தர்ம ஆத்மாவான தசரத மன்னர் தன் சரீரம் அடையும் முதுமையை கண்டு பேர் அச்சம் அடைந்து தனக்கும் தன் நாட்டு மக்களுக்கும் நன்மையை உண்டாக்கும் விதமாய் நற்குணங்களை கொண்ட தன் மூத்த மகன் ஸ்ரீராமரை அயோத்தியின் யுவராஜனாய் அறிவிக்க எண்ணம் கொண்டார். அதற்காய் தன் அரசியல் ஆலோசகர்களிடமிருந்தும் மக்களிடமிருந்தும் நல்ல முடிவை பெற்ற தசரதர் வெகு விரைவாகவே ஜோதிடர்களை அழைத்து ராமரின் பட்டாபிஷேகத்திற்கான நாளை குறிக்கவும் ஆரம்பித்தார். அதன்படி அடுத்த நாளே சூரியன் உதயமானதும் முடிசூட்டும் விழா நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகி ராமருக்கு யுவராஜ அபிஷேகம் செய்யப்படட்டும் என ஆணையிட்டார் தசரதர். அதை கேட்டு குடிமக்கள் அனைவரும் மகிழ்ந்து களித்தனர். அவர்கள் ராமரின் முடிசூட்டு விழாவிற்கென தங்கள் அயோத்தி நகரை தேவர்களின் இந்திரலோகம் போல அழகுபடுத்தவும் ஆரம்பித்தனர். ஆனால் இதையெல்லாம் கண்டு மனம் வெதும்பியவள் என்றால் அவளே மந்தரை எனும் கூனியாவாள். மந்தரை இவள் தசரத மன்னரின் மூன்றாம் மனைவியான கைகேயியின் பணிப்பெண். கைகேயி தன் குழந்தை பருவத்தில் தாயின்றி தவித்த சமயம் அவளுக்கு தாய் பாசமூட்டி வளர்த்தவள் இவள். இறுதியில் கைகேயி தசரதர் திருமணத்திற்கு பின் அவளை பிரிய இயலாமல் கைகேயியுடனே இலவச இணைப்பாய் அயோத்தி வந்தவள் இவள்.
அது மட்டுமன்றி கைகேயி தான் ஈன்றெடுத்த தன் மகன் பரதனை காட்டிலும் கோசலை பெற்ற ராமரின் மீதே அதிக பாசம் கொண்டு வளர்ப்பதைக் கண்டு குழந்தையாய் இருக்கும்போதே ராமரின் மேல் பொறாமை கொண்டவள் இவள். எல்லாவற்றிற்கும் மேலாய் சிறுவயது ராமன் ஒரு நாள் அறியாமல் இவள் மீது விளையாட்டாய் களிமண் உருண்டையை எறிய அதனாலேயே முதுகு வளைந்து கூனி தோற்றம் பெற்றவள் இந்த தாதிப்பெண் மந்தரை. அப்படிப்பட்ட அவள் நாடு முழுக்க விழா கோலமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருப்பதைக் கண்டு அதற்கு காரணம் என்னவென்று அறிந்ததும் பெரும் துக்கமும் அதிர்ச்சியும் கொண்டாள். ஆம், ராமருக்கு நாளை பட்டாபிஷேகமாம் எனும் செய்தியை கேட்டதும் கோபத்தில் தன் காதுகளை அடைத்து கொண்டு பாவ எண்ணம் கொண்ட அவள் அப்போதுதானே கைகேயியின் மாளிகை நோக்கி ஓடிச் சென்றாள். ராமர் வாழ்வதைக் காண சகியாதவளும் மூன்று உலகிற்கும் கேடு செய்யும் குணம் கொண்டவளுமான அந்த மந்தரை எனும் கூனியானவள் அரண்மனையில் பஞ்சு மெத்தையில் தூங்கிக் கொண்டிருந்த கைகேயின் பாதங்களை பற்றி, மூடப்பெண்ணே, ஏன் இன்னும் தூங்குகிறாய்? சீக்கிரம் எழுந்திரு. தொல்லைகள் எனும் பெரும் வெள்ளத்தால் நீ மூழ்கடிக்கப்பட போகிறாய். கணவனின் அன்பை பெற்றவளாய் நீ தோன்றினாலும் உண்மையில் அவரால் நீ விரும்பப்படவில்லை. உன்னை விழுங்க கிரகணம் ஒன்று வரும்போது தன்மை மாறாமல் இருக்கும் நிலாவைப் போல பேரிடர் உனக்கு வரும்போதும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. பெண்ணே, விரைவாய் எழுந்திரு என கூறினாள் மந்தரை. அப்படி அவளின் அக்கூச்சல் மொழிகளை கேட்ட கைகேயியோ சற்று சலிப்புடன் விழித்து, பகைவரை அழிக்கும் வில்லை கொண்ட என் மக்கள் நால்வர் இருக்கையில் எனக்கு பகைவரால் துன்பம் நேர வாய்ப்பில்லை. அவர்கள் எல்லாரும் அறம் பிறழாதவர்கள். அதனால் ஊழ்வினை துன்பமும் என்னை அண்டாது. மேலும் அனைத்திற்கும் மேலாய் உலகிற்கே வேதமாய் விளங்கும் ராமர் இருக்கையில் எனக்கு என்ன துன்பம் நேரப்போகிறது? ஏன் மந்தரையே, உனக்கு ஏதேனும் நலமில்லையா? ஏன் இப்படி வருத்தம் கொண்ட முகத்துடன் என் முன் தோன்றுகிறாய் என அறியாமல் கேட்டாள் கைகேயி. அதற்கு மந்தரையோ, தேவியே, முடிவற்றதும் மகத்துவமானதுமான முற்றழிவானது உன்னைத்தான் சூழ்ந்திருக்கிறது. உன் கணவர் உன்னிடம் அன்பை காட்டுவது போல நடந்து அவர் கோசலைக்கே நன்மை செய்துள்ளார்.
வேண்டுமென்றே உன் மகன் பரதனை தன் பாட்டனார் இல்லம் அனுப்பிவிட்டு அவன் இல்லாத சமயம் பார்த்து நாளை ராமருக்கு முடிசூட்டப் போகிறாராம். இன்று தசரத மன்னரால் உனக்கும் உன் மகனுக்கும் செய்யப்பட்ட நல்லதென்ன தேவியே? நீங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். உன் நலமானது வீழ்ந்தது பெண்ணே, கூடவே உன் மகனின் நலமும் வீழ்ந்தது. இதில் வாழப்போபவள் கோசலையே. நாளை முடிசூடப் போகிறானாம் ராமன் என்றாள். அவ்வளவுதான். கோசலைக்கோ மந்தரையின் பிதற்றல் மொழிகள் ஏதும் அவள் காதில் விழவில்லை. வீழ்ந்தது என்றால் அது ராமன் நாளை முடிசூடப் போகிறான் என்பது மட்டுமே. மஞ்சத்தில் படுத்திருந்த அவள் அச்செய்தியை கேட்டதும் மகிழ்ச்சியில் சந்திரனைப் போல முகம் பொங்க, கடலானது ஆர்ப்பரித்து எழும்புவதைப் போல அன்பால் ஆரவாரித்து எழுந்தாள். சுடர்களுக்கெல்லாம் தலைமையானதாய் ஒளி வீசும் அழகுமிக்க ஒரு இரத்தின மாலையை கையில் எடுத்து அதை மந்தரையின் கையில் கொடுத்து, மந்தரையே, என் வாழ்நாளில் இதுவரை கேட்டிராத நற்செய்தியை இன்று எனக்கு நீ கூறியிருக்கிறாய். ராமரின் அபிஷேகத்தில் நான் முழு மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வரை ராமனுக்கும் பரதனுக்கும் இடையில் நான் எந்த வேறுபாட்டையும் கண்டதில்லை. மகிழ்வான இச்செய்தியை கூறிய உனக்கு வரம் வேண்டுமெனினும் நான் தர தயாராய் இருக்கிறேன். விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள் பெண்ணே என்றாள். அதை கேட்ட மந்தரையோ வெதும்பி போய் சினத்துடன் அம்முத்து மாலையை தரையில் வீசி எறிந்து அழுது கொண்டே, மூட பெண்ணே கைகேயி, இப்போது சோகம் கொள்ள வேண்டிய நீ துன்பம் அறியாமல் இப்படி மகிழ்கிறாயே. உன் இந்த துர்மதிக்காய் நான் வருந்துகிறேன். புத்தியுள்ள எந்த பெண்ணும் தன் சக பத்தினியின் மகனின் செழிப்பால் மகிழ்வடைய மாட்டாள். நாளை ராமன் யுவராஜன் ஆனால் அவனின் தாய் கோசலையே அனைத்து உரிமைகளையும் பெறுவாய். நீயும் கோசலையின் பணிப்பெண்களுடன் ஒருவளாய் மாறி கூப்பிய கரங்களுடன் அவளுக்கு பணிவிடை செய்ய வேண்டியிருக்கும். இவ்வாறு நீயும் என்னுடன் சேர்ந்து கோசலையின் ஒரு பணிப்பெண்ணாவாய். அதைப்போல் உன் மகன் பரதனும் ராமரின் பணியாளன் ஆவான். சீதையுடன் ராமன் ஆசனத்தில் அமர்ந்து நாட்டை ஆளும் போது உன் மகன் பரதனுக்கு இருப்பது வெறும் வெற்று நிலமே. இதற்காகவா இப்போது நீ இப்படி மகிழ்கிறாய் என சினம் பொங்க கூறினாள் மந்தரை. மந்தரையிடமிருந்து உதித்த இக்கொடிய வார்த்தைகளை கேட்ட பின்பும் கைகேயியோ, மந்தரையே, ஏன் இப்படி பொறாமை குணம் கொண்டு பேசுகிறாய்? ராமன் தர்மமும் அறமும் அறிந்தவன், தூய நடத்தை கொண்டவன். அவனே தசரதரின் மூத்த மகன் ஆவான். ராஜ்யத்தை ஆளும் முழு தகுதியும் உரிமையும் கொண்டவன் அவன். சத்தியவாதியான அவன் தன் சகோதரர்களையும் பணியாட்களையும் ஒரு தந்தையைப் போலவே காப்பான். அப்படியிருக்க நீ ஏன் புலம்புகிறாய்? அவனின் நூறு வருட ஆட்சிக்கு பின் பரதனும் இந்த ராஜ்யத்தை ஆளும் உரிமையை பெறுவான். ஆகவே மந்தரையே, இது மகிழ்ச்சிக்கான நேரம். பரதன் எப்படியோ, இல்லை இல்லை, அவனை விட ஒரு படி மேலேயே நான் ராமனை நேசிக்கிறேன். அப்படியே அவனும் கோசலைக்கு தொண்டு செய்வதை விட எனக்கே அதிகம் தொண்டாற்றுகிறான். ராமனின் ராஜ்யம் பரதனின் ராஜ்யமாகும். நீ வருத்தம் கொள்ளாதே என அழகாய் அமுதாய் பேசினாள் கைகேயி. ஆனால் அவ்வார்த்தைகளை கேட்ட மந்தரையோ பெருவாறு துக்கித்து நீண்ட பெருமூச்சு ஒன்றை விட்டபடி, பெண்ணே, நீ உண்மை நிலையை அறியாமல் பேசுகிறாய். ராமனுக்கு பின் அவன் ராஜ்யம் அவன் மகனுக்கே உரிமையானது, அவன் தம்பிக்கு அல்ல என்பதை நீ அறிந்து கொள். ஒருவேளை பரதன் இதை பிற்காலத்தில் கேட்டால் ராஜவம்சத்திலிருந்து அவன் விலக்கப்படுவான். ஒருவேளை அவன் ராமரை எதிர்த்தாலும் நாடு கடத்தப்படுவான், இல்லையேல் கொல்லப்படுவான். பெற்ற தாயான உனக்கு இது காணத் தகுமா? தசரதரின் மனைவியருள் ஒருவள்தானே நீ. நீ மாலையிட்ட மன்னனுக்கு தானே பரதனும் பிறந்தான். பாவம், உனக்கு மகனாய் பிறந்ததால் பரதனே துர்பாக்கியம் பெற்றவன் ஆனான். என் செய்வான் அவன்? என் சொல்லை கேட்காமல் உண்மையில் நீயும் உன்னால் பரதனும் துன்பக் கடலில் விழப்போகிறீர்கள் என்றாள் மந்தரை. மந்தரையின் இவ்வுரையை கேட்ட கைகேயியோ சினம் கொண்டு, தீய பெண்ணே மந்தரையே, உன்னால் எனக்கோ என் மகன் பரதனுக்கோ நன்மை எதுவுமில்லை. ஏன் உன்னால் உனக்கே நன்மையானதாய் எனக்கு தெரியவில்லை. சூரிய குலத்தினர் உயிர் போனாலும் சொல் மாறாதவர்கள். அவர்களை பற்றி என்னிடமே நீ தீயவற்றை புகுத்துகிறாயே. என் முன் நிற்காமல் இங்கிருந்து போய்விடு. வன் சொல் கூறிய உன் நாக்கை அறுக்காமல் விடுகிறேனே என மகிழ்ந்து இவ்விடம் விட்டு போ என கோபத்தில் கூறினாள். ஆனால் மந்தரை அப்போதும் கைகேயியை விட்டு போகவில்லை.
என்னதான் நஞ்சு தீர்த்தாலும் தீராதது போல மந்தரை கைகேயின் காலில் விழுந்து அழுதபடியே, பெண்ணே, சரி, மூத்தவனுக்கு அரசுரிமை என்றால் ஏன் அவர்கள் பரதன் இவ்விடம் இல்லா சமயம் பார்த்து துரிதமாய் விழா எடுக்கிறார்கள்? மூத்தவராய் தசரதர் உயிரோடு இருக்கையில் ஏன் ராமருக்கு முடிசூட்ட வேண்டும்? தவம் செய்தவர்கள் வரம் பெற்ற பின் மனம் மாறுவர். அதேபோல் செல்வம் சேர்ந்த பின் ராமரின் குணமும் மாற நேரிடலாம். மன்னனாய் ராமன் நாட்டை ஆளும்போது அவன் தாய் கோசலைக்கே அனைத்தும் உடைமையாகும். உனக்கும் உன் மகனுக்கும் அவள் ஏது தருகிறாளோ அதுவே உரிமையாகும். உண்மையில் ஒரு நாள் வறுமையில் ஒருவர் உன்னிடம் உதவி கேட்டு வந்தால் நீ அவர்களுக்கென நிதி கேட்டு கோசலையிடம் கையேந்துவாயா? இல்லை என்னிடம் ஏன் யாசகம் கேட்கிறீர் என வந்தவர்களிடம் சினம் கொள்வாயா? இல்லை என்னால் இவர்களுக்கு உதவ முடியவில்லையே என மாளப் போகிறாயா? நன்கு யோசித்துக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாய் இங்கு உன் தந்தையும் உன் உறவினரும் உன்னை காண வந்தால் அவர்கள் உன்னிடம் காண விரும்புவது உன் செல்வத்தையா, இல்லை உன் மாற்றாள் செல்வத்தையா? சீதையின் தந்தை ஜனகரா, இல்லை உன் தந்தை அஸ்வபதியா என்றால் ராமன் ஜனகருக்கே உதவுவான். உன் தந்தைக்கு பகைவரால் இடர் என்றால் இவர்கள் யாரும் முன்கரம் நீட்டி உதவ மாட்டார்கள். உன்னால் நீ பெற்றவனும் உன்னை பெற்றவரும் துன்பம் கொள்ளப் போகிறார்கள் என்பது உறுதி. ஆகவே பெண்ணே, சிந்தித்து செயல்படு என்றாள் மந்தரை. ஆட்டுவித்தார் ஆட்டினால் ஆசை எனும் தொட்டிலில் ஆடாதோர் உண்டா? கரைப்பால் கரைத்தால் கரையாத கல்லும் உண்டா என்பது போல மந்தரையின் இந்த இறுதி மொழிகளில் கைகேயியின் தூய மனமானது தெரிந்தது. ஆம், அரக்கர் பெற்ற பாவத்தினாலும் தேவர்கள் செய்த மாயையாலும் நல் அருளால் நிறைந்த கைகேயி அன்று மந்தரையின் சொல்லால் மனம் மாறினாள். அவள், மந்தரையே, அப்படியென்றால் என் மகன் பரதன் நாடாள வழி என்ன இருக்கிறது? என் மகன் முடிசூட நான் என்ன செய்ய வேண்டும் என வினவினாள். அவளின் இக்கேள்விக்கெனவே நெடுநாள் தீப்பொறிக்காய் காத்திருந்த வைக்கோல் போல வஞ்சகம் கொண்டு காத்திருந்த மந்தரை, கைகேயியே, நான் சொல்லும்படி நீ நடந்தால் உன் மகன் பரதனுக்கு இந்த ஏழு உலகங்களும் சொந்தமாகும். பெண்ணே, உன் கடந்த காலத்தில் உன் உதவியால் தசரதர் சம்பாசுரனை கொன்றார்.
அப்போது அவர் உனக்கு இரு வரம் தருவதாய் உறுதி தந்திருந்தார் அல்லவா? அந்த வரத்தால் இப்போது நீ வேண்டுவதை வேண்டி விரும்பி பெற்றுக்கொள். முதல் வரமாய் பரதன் முடிசூட வேண்டும் எனவும், இரண்டாம் வரமாய் ஈரேழு ஆண்டுகள் ராமர் மர உரி தரித்து காட்டிற்கு செல்ல வேண்டும் எனவும் கேள். அதற்காய் முதலில் நீ கோபத்தில் இருப்பவள் போல அழுக்காடை உடுத்தி விரிப்புகள் அற்ற வெற்றுத்தரையில் படுத்து தசரதனைக் கண்டால் தலையெடுத்து பார்க்காமலும் முகம் கொடாமலும் சோகத்தில் அழு. உனக்கு பிரியமென்றால் உயிரையும் தரும் அளவிற்கு உன்மீது பாசம் கொண்ட உன் அன்புக்குரிய கணவர் உன் இந்த நிலை கண்டு துன்பம் கொள்வார். அவர், அன்பே உனக்கு என்னவாயிற்று, ஏன் இப்படி தரையில் வீழ்ந்து கிடக்கிறாய் என கேட்கும் சமயம் நீ அவரிடம் யுத்தத்தில் அவர் உனக்களித்த வரங்களை நினைவூட்டு. அப்போது அவர் தானே உன்னை எழுப்பி உனக்கான வரத்தை கொடுக்க முன்வருவார். அச்சமயம் ராமரை ஈரேழு ஆண்டுகள் காட்டிற்கு கடத்துமாறும் பரதனை ராஜாவாக முடிசூட்டுமாறும் கேள். அப்படி ராமர் காட்டிற்கு சென்றான் என்றால் அக்காலத்தில் பரதன் கட்டாயம் அயோத்தியை ஆண்டு அயோத்தி மக்களின் நன்மதிப்பை பெற்று வேரூன்றி நிலைத்து விடுவான். பின் ராமரே வனத்திலிருந்து திரும்பி வந்தாலும் மக்கள் ராமரை விரும்ப மாட்டார்கள். உன் மகன் பரதனின் ஆட்சியே வேண்டும் என்பார்கள். அப்போது பகைவர்கள் இன்றி சதா காலமும் நாட்டை ஆளுவான் பரதன். நீயும் இறுதி வரை ராஜமாதாவாய் காலத்தை கழிக்கலாம். பெண்ணே, அச்சம் தவிர், உறுதியை பற்று. இதுவே சரியான சமயம். ராம பட்டாபிஷேகம் நடைபெறாமல் இருக்க இதுவே வழி என அடி சறுக்காமல் தன் திட்டத்தை விவரித்தாள் மந்தரை. அதையெல்லாம் கேட்டு மகிழ்வடைந்த கைகேயியோ மந்தரையை பலவாறு போற்றி துதித்து, கூனியே, என் அகக்கண் திறந்தாய். ஒரு அசுரனிடம் தோன்றும் ஆயிரம் மாயைகளை விட உன்னிடம் அதிக மாயங்கள் உண்டு. ரதத்தின் கோபுரம் போல் நீ கொண்டிருக்கும் இந்த நீண்டிருக்கும் இந்த கூனில் பல எண்ணங்களும் பல ராஜ வித்தைகளும் உள்ளன. நீ உரைத்தபடியே நான் அனைத்தையும் செய்கிறேன். அதனால் ராமர் காட்டிற்கு சென்று பரதனுக்கு அபிஷேகம் பெறும்போது நானும் பொன் மாலைகளால் உன் இந்த கூனை அலங்கரிப்பேன். என் பிறப்பிலிருந்தே எனக்கு நன்மை செய்து கொண்டிருப்பவள் நீ ஒருவள் மட்டுமே. உனக்காய் உன் இந்த கூனில் சந்தனத்தை தடவி அபிஷேகம் செய்யவும் நான் தயாராய் உள்ளேன் என மந்தரையை பலவாறு புகழ்ந்தாள் கைகேயி.
அதனால் மகிழ்ச்சியில் திளைத்த மந்தரையும், சரி பெண்ணே, நேரம் கடக்கிறது, வெள்ளம் வெளியேறிய பின் அணை கட்டி பயனில்லை, எழு, நான் கூறியபடி அனைத்தையும் செய்து உன் மன்னனுக்குள் தாக்கத்தை ஏற்படுத்து என்றாள். அவ்வாறே கைகேயியும் அவள் ஊக்கப்படுத்தியவாறே தன் நூறாயிரங்களுக்கு மதிப்புடைய முத்தாரங்களையும் ஆபரணங்களையும் கழற்றி வீசி எறிந்தாள். ஒற்றை பின்னலாய் தன் கூந்தலை இறுக கட்டி விரித்தாள். அழுக்காடையை உடுத்தினாள். இப்படி மலர் உதிர்ந்த கொம்பு போல தரையில் கிடந்த கைகேயி, ராமர் இங்கிருந்து வனம் செல்லவில்லை எனில் நான் அப்போதே என் ஜீவிதத்தை முடித்துக் கொள்வேன் என கூறியபடி மறைப்பால் மறைக்கப்படாத வெற்றுத்தரையில் படுத்தாள். கோபத்தின் இருளால் மறைக்கப்பட்டு நட்சத்திரம் அற்ற வானம் போல ஒளியிழந்தாள். பெருமூச்சு விட்டபடி தன் மனதில் தீர்மானித்ததையெல்லாம் ஒருமுறை மந்தரையிடம் மெல்ல சொல்லி பார்த்துவிட்டு ஒரு முகூர்த்த நேரம் தசரத மன்னனின் வருகைக்காய் காத்திருந்தாள் கைகேயி. அவ்வாறே மன்னர் வந்ததும் மந்தரையின் சொற்படி நடந்து மன்னரிடம் வரமும் பெற்றாள். ஆனால் அவளால் ராமரை மட்டுமே காட்டிற்கு அனுப்ப முடிந்தது. இறுதியில் பெற்ற அவ்வரத்தினாலேயே மகனை பிரிந்த துக்கம் தாழாமல் தசரதர் இறக்க விதவை கோலம் பெற்றாள் கைகேயி. எந்த புத்திரனுக்காய் இக்கொடும் செயல் செய்ய துணிந்தாளோ அந்த அறம் சார்ந்த பரதனே அவளை வெறுத்து, கொடூரமானவளே, நான் இனி உன்னை தாய் என்று அழைக்க மாட்டேன். பாவியே, என் தந்தைக்கும் சகோதரர்களுக்கும் எதிராக பாவம் இழைத்த நீ விரும்பியது நிறைவேற நான் விடவே மாட்டேன். நீ செய்த பாவத்தை என்னாலே தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அதற்கு நீ பரிகாரம் தேடினாய் என்றால் அக்னியில் பிரவேசி, இல்லையேல் ஒரு கயிற்றை உன் தொண்டையில் இறுக்கிக் கொள். அப்படியேனும் நீ செய்த பாவமானது கழுவப்படட்டும் என கூறி வனம் சென்று ராமரின் பாதணியை பெற்று அதையே பதினான்கு ஆண்டுகள் சிம்மாசனத்தில் வைத்து ஆண்டான். இதுவே ராமாயணத்தில் கூறப்பட்ட மந்தரையின் சூழ்ச்சி படலம். உலகம் புகழும் புண்ணிய கதையான ராமரின் ராமாயணத்தில் நிகழ்ந்த மிகப்பெரிய திருப்பமும் மந்தரையின் துர்மொழிகளுக்கு துணை போன இந்த கைகேயியின் செயலே. ஆனால் உண்மையில் இந்த சூழ்ச்சியே ராமரின் அவதார நோக்கம் நிறைவேற காரணமாய் அமைந்தது. ராவண வதம் நிகழவும் அச்சாணியாய் அமைந்தது.
ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல ராமாயணத்தில் கூறப்பட்ட மந்தரையின் சூழ்ச்சி படலம் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.